சூப்பரான டேஸ்ட்டான பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பேனில் வந்து உருளைக்கிழங்கு வெட்டி இந்த மாதிரி போட்டுக்கலாம் நம்ம. இது கூட வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை வந்து வேக வச்சுக்கலாம். இது கூட போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது லைட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றி இது கூட வந்து கடுகு, சோம்பு, வெள்ளை உளுந்து இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட வந்து பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி இது கூட நம்ம எண்ணெயில் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு இதை எல்லாத்தையும் எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இது போட போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.